அவங்க என்ன தைரியம் அப்படின்னா, இந்த ஆயிரம் ரூபா பணம் கொடுத்துருவோம், காசு கொடுத்து ஓட்டு வாங்கிருவோம் தைரியம்.
bjp காசை கொடுக்கறது இல்லைங்களா?
நீங்கள் வேணால் எங்கள் கூட ஒரு நைட் இருங்க, நானே எங்கள் கூட நான் தான் பொறுப்பாளர், என் கூடயே சுற்றுங்க, நான் பணம் கொடுக்குறேன்னா இல்லையா பாருங்க. அதே மாதிரி நானும் உங்கள் திமுக வீட்டில் ஒருத்தர் பொறுப்பாளர் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன், இவர் யாருன்னு சொல்கிறேன், அவங்க கூட சுற்றுங்க, யார் காசு கொடுக்குறாங்க யார் காசு கொடுக்கலன்னு உங்களுக்கு தெரியும்ல. அவன் உண்மையாகவே நடந்து வந்து யார் பணம் கொடுத்தாங்கன்னா எல்லாரும் வாங்கிக்குவாங்க. இந்த டைம் எல்லாரும் வாங்கிட்டு அண்ணாமலை எனக்கு தான் கண்டிப்பாக போடுவாங்க.
ஓகே, திமுக அதிமுக இப்போ காசு கொடுக்குறாங்கன்றத சொல்றீங்களா?
ஆ நேற்று கூட கொடுத்து தானேங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுத்துருக்குறாங்களாம்மா, இப்போ ரெண்டாவது ரவுண்டு ஒரு ஐநூறுரூவா.
இல்லை, அவ்வளோதானா? ஒரு ஓட்டு எனக்கு ரொம்ப கம்மியாக சொல்றீங்க, அதான் கேட்க.
கம்மியாக இருக்குது. அதான் ஏன் அதான் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா ஐநூறுரூவா பணம் கொடுக்குறாங்களா? ஐநூறு கவுன்சிலர் தேர்தலுக்கு ஆயிரரூவா பணம் கொடுத்து கொலுசு கொடுத்து நம்ம தோக்க போகிறோம் தெரிஞ்சு பயத்தில் காசு கம்மி பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஒரு கணக்கு ஆயிரம் நான் உங்களுக்கு கடன் கொடுக்குறேன், அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அப்புறம் உங்கள்கிட்ட ஐம்பதாயிரம் பணம் கொடுங்கன்னா நீங்கள் ஒத்துக்குவீங்களா? அதே மாதிரி தான் ஆயிரம் ரூபா பணத்தை கொடுத்து போட்டு நம்ம மேலே இருக்கிற எல்லாத்துலேயும் கரண்ட் பில்லு, வீட்டு வரி எல்லா இதுலேயும் கொள்ளையடிச்சு நம்ம மேலே ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் கடன் வச்சுறாங்க அஞ்சு வருஷத்தில். நம்ம மேலே ஆயிரம் ரூபா கொடுத்து நம்மகிட்ட ஒரு லட்ச ரூபான்னு கொள்ளையடிக்கிறதுக்கு இந்த ஒரு டைம் வந்து மாற்றி போடலாங்க. ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா வாங்குறதுக்கு போல இருபதாயிரம் வாங்கலாங்கிற இருபதாயிரம் ரூபா கேளுங்க, கண்டிப்பாக அவருக்கே போகணும். இருபதாயிரம் போட ஒரு வீட்டுக்கு அஞ்சு ஓட்டு இருந்தாலுமே ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். அதில் ரெண்டு குழந்தைகள் படிக்க வைக்கலாம், நம்ம அவங்களே நல்லா செய்யலாம், பரவாயில்ல நம்ம நல்லா செஞ்சு போய்க்கலாம். பணத்தை வாங்கிட்டு அண்ணாமலைக்கு நான் போய் இன்னைக்கு கேட்டது வரைக்கும் சாமி நான் வாங்கிக்குவேன், ஆனால் உங்களுக்கு தான் கண்டிப்பாக ஓட்டு
அதாவது உதயசூரியன்ட்டையும் ரெட்டலைட்டையும் மக்கள் காசு வாங்கிப்பாங்க, ஆனால் ஓட்டு தாமரைக்கு போட்டுருவாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக தாமரைக்கு போடுவாங்க. அது
Lens TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம வந்து கோவை நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்த சிங்காநல்லூர்ல தான் இருக்கிறோம். இங்கே வந்து கோவை சார்ந்த இளைஞர் மற்றும் அண்ணாமலையினுடைய ஆதரவாளர் தான் நம்ம சந்திக்க இருக்கிறோம். அவர்கிட்ட தேர்தல் களம் எப்படி இருக்குன்றத குறித்து நம்ம வந்து ஒரு விரிவாக நம்ம பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கண்ணா.
இப்போ கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரை கடைசி இரண்டு நாட்கள் தேர்தல் கிட்ட நெருங்கிருச்சு. இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்கள் தான் வாக்குப்பதிவு இருக்கின்ற சூழல்ல இப்போ வந்து களம் வந்து யாருக்கு ஆதரவாக இருக்கு? களத்துல வந்து திமுக அதிமுக பாஜக கூட்டணி எப்படி வேலை பார்க்குறாங்க?
ஆனால் திமுக அதிமுக எடுத்தால் இது வரைக்கும் நான் ஏதோ ஒரு ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வந்து ஒரு ஐந்து முறை கொண்டு போய் கொடுத்துருப்பேன். எங்களோட ஒவ்வொரு டைப்பான வாக்குறுதி நோட்டீஸு, திமுக என்ன பண்ணிருக்கு அந்த எதிர்ப்பு நோட்டீஸு, எங்களோட பாஜக என்ன பண்ணியிருக்குன்னு ஒவ்வொரு நோட்டீஸாக வந்து ஒரு அஞ்சு முறை போயிருப்போம். இன்றைக்கி ரெண்டு நாள் ஏழு டைம் போயிருப்போம். திமுக பார்த்தீங்கன்னா அந்த நோட்டீஸ் நான் எங்கேயும் பார்க்கவே இல்லை, எங்கேயுமே வீட்டில் இருக்கிறது. அதே மாதிரி அதிமுக சுத்தமாக பார்க்கல. அவங்க என்னோட வேலை செய்கிறாங்கன்னா, இப்போ நம்ம பாஜக பொறுத்தளவுக்கு என்ன வேலை செய்கிறாங்கன்னா, ஒரு அவரோட வீட்டாளாக நினச்சி வேலை செய்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பொறுப்பாளரும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு தான் போவாங்க. ஆனால் அதிமுக திமுக அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து இரநூறுவாய்க்கு வர காசு தான். அவங்கள தப்பு சொல்ல வ வரவங்கள அவங்கள பொறுத்தவரை அவங்க கூட போகிற வேலைக்கு தான் அவங்க வராங்க, நோட்டீஸ் வீசுகிறாங்க, வராங்க நோட்டீஸ் வீசுறாங்க. இது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு முறை ஒரு முறை தான் போயிருப்பாங்க நோட்டீஸ் கொண்டு போய். அதுவுமே பார்த்தீங்கன்னா அதான் தூக்கி வீசுறது. அவங்ககிட்ட என்ன ஏதுன்னு சொல்கிறது இல்லை. அவங்க என்ன தைரியம் அப்படின்னா, இந்த ஆயிரம் ரூபா பணம் கொடுத்துருவோம், காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடுவோம் தைரியம். ஆனால் நாங்கள் யாருமே அந்த மாதிரியெல்லாம் பிரச்சாரம் எதுவுமே பண்ணல. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்து பேசி நாங்கள் என்ன செஞ்சோம், இன்னும் என்ன செய்ய போகிறோம், இவரோட இவரோட எப்படி அண்ணாமலைன்னா என்ன ஏதுன்னு ஒவ்வொருத்தர்களுக்கும் தெளிய வச்சுட்டு தான் அந்த வீட்டிலேருந்து பத்து நிமிஷம் கழிச்சு எல்லாரும்.
இல்லை, அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாரு, நான் இந்த தடவை தேர்தலுக்கு வந்து ஒரு ரூபாய் கூட நான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி உண்மையிலேயே தேர்தல் பிரச்சாரம் அப்படி தான் போயிட்டு இருக்கா? தேர்தல் பிரச்சாரம் அப்படி தான் போயிட்டு இருக்கா? bjp காரங்க காசே கொடுக்கறது இல்லைங்களா?
ஆனால் கண்டிப்பாக கொடுக்குறது நம்ம கூட. இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், நான் இன்றைக்கி நைட்டும் கூட பணம் கொடுத்துருக்குறாங்க. நேற்று நைட்டும் கூட தகவல் சொன்னாங்க இந்த மாதிரி. நீங்கள் வேணால் எங்கள் கூட ஒரு நைட் இருங்க, நானே எங்கள் கூட நான் தான் பொறுப்பாளர், என் கூடயே சுற்றுக்கு நான் பணம் கொடுக்குறேன்னா இல்லையா பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக இருங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ரெண்டு நாள் என் கூடயே இருங்க, இல்லை உங்கள் உங்கள் ஆளெல்லாம் கூப்பிட்டு வாங்க, என் பிரச்சாரம் பண்ணுறாங்க என்னோட பொறுப்பாளர் வீட்டில் இருங்க, பணம் கொடுக்குறாரா பாருங்கள். அதே மாதிரி நானும் உங்கள் திமுக வீட்டில் ஒருத்தர் பொறுப்பாளர் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன், இவர் யாருன்னு சொல்கிறேன், அவங்க கூட சுற்றுங்க, யார் காசு கொடுக்குறாங்க யார் காசு கொடுக்கலன்னு உங்களுக்கு தெரியும்ல. நான் உங்கள் தைரியமாக கூப்பிட்றேன், வாங்க எங்கள் வீட்டில், நான் தான் பொறுப்பாளர் இந்த ஏரியாவுக்கு, வாங்க எங்கள் வீட்டிலே இருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் காசு கொடுக்குறேன்னா இல்லையான்னு பாருங்கள்.
ஓகே, திமுக அதிமுக இப்போ காசு கொடுக்குறாங்கன்றத சொல்றீங்களா?
ஆ நேற்று கூட கொடுத்து தானேங்கிறாங்க. ஃபஸ்ட் ரவுண்டு ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுத்துருக்குறாங்களாம்மா. இப்போ ரெண்டாவது ரவுண்டு ஒரு ஐநூறுரூவா, மூணு அவங்க ஒரு ஒரு விதமான பணம் கொடுக்குற மாதிரி பேசி, ஆனால் இப்போ வந்து ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுத்துருக்குறாங்க நேற்று.
ஒரு ஓட்டுக்கு திமுக மொத்தமாக எவ்வளோ காசு கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க?
ஆனால் இப்போ ஐநூறுரூவா கொடுத்துருக்குறாங்களாமாங்கண்ணா. டிஎம்கேல ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கம்மியாக இருக்குது.
இல்லை, அவ்வளோதானா? ஒரு ஓட்டு எனக்கு ரொம்ப கம்மியாக சொல்றீங்க, அதான் கேட்க.
அதான் ஏன் அதான் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா ஐநூறுரூவா பணம் கொடுக்குறாங்களா. ஐநூறு கவுன்சிலர் தேர்தலுக்கு ஆயிரரூவா பணம் கொடுத்து கொலுசு கொடுத்து ஹாட் பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. என்ன வேலைன்னு எனக்கு சத்தியமாக தெரிலண்ணா. அது எதுக்கு வேணும் இப்போ கம்மியாக? செந்தில் பாலாஜி அவர் இல்லாதனால செலவு கம்மி பண்ணிட்டாங்களா, இல்லை இவங்க தோக்க போகிறோம் எதுக்கு காசு செலவு பண்ணிட்டு வே வீணா நம்ம தோக்க போகிறோம் தெரிஞ்சு பயத்தில் காசு கம்மி பண்ணிட்டாங்களான்னு தெரிலங்க.
திமுக அதிமுக கிட்ட இருந்து பணம் வாங்கி இது அதிமுக திமுக ஓட்டு போட மாட்டாங்களா அவங்க மக்கள்?
இது வரைக்கும் நடந்த எலெக்ஷனில் வந்து எல்லாருமே நம்ம ஆளு வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப விசுவாசிக, கொடுத்த காசுக்கு மரியாதை பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் ஓட்டு போட்டுருந்தாங்க. ஆனால் இந்த முறை அப்படி நடக்காதுங்கண்ணா. உண்மையாகவே நடந்து வந்து யார் பணம் கொடுத்தாங்கண்ணா எல்லாரும் வாங்கிக்குவாங்க. இந்த டைம் எல்லாரும் வாங்கிட்டு அண்ணாமலை எனக்கு தான் கண்டிப்பாக போடுவாங்க. அது இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், ஒரு சிலவங்களுக்கு வந்து தோணா நம்ம கொடுத்த காசுக்கு உண்மையாக இருக்கும், நம்ம தமிழ்நாட்டு மக்களும் ஒரு இதாக இருக்கும். நான் ஆயிரம் ரூபா பணம் கொடுத்தா அவங்க வந்து இத்தனை இங்கேருந்து சொல்கிறேன், நான் அவங்களோட ஏமாற்றுத்தனத்துக்கு இது ஒரு இங்கேருந்து ஒரு பதிலடியாக இருக்கணும். ஒரு ஆயிரம் ரூபா பணம் கொடுத்துட்டு எல்லாத்தோட இதுலேயுமே இன்னைக்கு பாருங்க, நான் ஒரு ஆயிரம் ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு கணக்கு நான் ஆயிரம் ரூபா நான் உங்களுக்கு கடன் கொடுக்குறேன், அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அப்புறம் உங்கள்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுங்கன்னா நீங்கள் ஒத்துக்குவீங்களா? அதே மாதிரி தான் நான் ஆயிரம் ரூபா பணத்தை கொடுத்து போட்டு நம்ம மேலே இருக்கிற எல்லாத்துலேயும் கரண்ட் பில்லு, வீட்டு வரி எல்லா இதுலேயும் கொள்ளையடிச்சு நம்ம மேலே ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் கடன் வச்சுறாங்க அஞ்சு வருஷத்தில். இன்னைக்கு கரண்ட் பில்லு ஆயிரம் ரூபா வச்சா கட்டினாலும் வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா ஆகிப்போச்சு, அஞ்சு வருஷத்துக்கு அதே ஐம்பதாயிரம் ஆகிப்போச்சு. வீட்டு வரி எல்லாமே தான் நம்ம மேலே கொடுக்குற இதெல்லாம் நிறைய இருக்குது. ஒரு ஒரு ஆளுக்கு அந்த அஞ்சு வருஷத்தில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கடன் கொடுத்துறாங்க. இது ஒரு மக்களும் புரிஞ்சுக்கணும். ஆயிரம் ரூபா கொடுத்தா நம்ம வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சா நம்ம கஷ்டப்படுறோம்னா ஒவ்வொரு மக்களும் புரிஞ்சுக்கணும். இதில் இருந்து நம்ம ஓட்டு போட்டு மாற்ற, நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா வாங்குறதுக்கு போல இருபதாயிரம் ரூபா வாங்கலாங்கிறேன். இப்படின்னு ஒரு ஓட்டு இருபதாயிரம், ஏன் ஓட்டு நாம பேரம் பேசுகிறேன், இருபதாயிரம் ரூபா கேளுங்க, கண்டிப்பாக அவருக்கே போடுங்க. இருபதாயிரம் போட ஒரு வீட்டுக்கு அஞ்சு ஓட்டு இருந்தாலுமே ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். அதில் ரெண்டு குழந்தைகள் படிக்க வைக்கலாம், நம்ம அவங்களே நல்லா செய்யலாம், பரவாயில்ல நம்ம நல்லா செஞ்சு போய்க்கலாம். கண்டிப்பாக வரலாம்லண்ணா, ரெண்டு குழந்தைய படிக்க வைக்கலாம், நம்ம வீட்டில் ரெண்டு குழந்தை இருந்தால் படிக்க வைக்கலாம் ஒரு செலவுக்காக. இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபா இல்லை ஒரு நாள் இந்த தேட்டருக்கு போனால் எனக்கு டிக்கெட் இரநூறுவா, ஒரு நாள் அந்த காசு முடிஞ்சு போச்சு. இதுக்கு விசுவாசம் காட்டுறதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஆள் வந்து ஆயிரம் பணத்தை வாங்கிட்டு சிலவங்க வந்து போட மாட்டாங்கண்ணா, ஐம்பது பர்சன்டேஜ் சொல்கிறேன், பணத்தை வாங்கிட்டு அண்ணாமலைக்கு நான் போய் இன்னைக்கு கேட்டது வரைக்கும் சாமி நான் வாங்கிக்குவேன், ஆனால் உங்களுக்கு தான் கண்டிப்பாக ஓட்டு, நான் பணம் கொடுக்க போகலன்னா அஞ்சு டைம் ஒவ்வொரு வீட்டுக்கு போய்க்கிறேன். அவங்களுக்கு வந்து ஒரு முறையாக மரியாதையாக நான் ஓட்டு கேட்டிருக்கிறேன், அது மட்டும் தான் பண்ணியிருக்கிறேன். அந்த ஒரு விசுவாசத்துக்கு போடுற ஆள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி ஒருத்தவங்களுக்கு வந்து புரியாது, நம்ம ஆளுகளுக்கு வந்து புரியல, கொஞ்சம் நம்ம பணம் கொடுத்துட்டாங்களே நன்றி. ஆனால் அதே நன்றி அரசியல்வாதி கிடையாது. இந்த இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு வந்து நம்ம மேலே ஆயிரம் ரூபா கொடுத்து நம்மகிட்ட ஒரு லட்ச ரூபான்னு கொள்ளையடிக்கிறதுக்கு இந்த ஒரு டைம் வந்து மாற்றி போடலாங்க. ஒரு டைம் வாய்ப்பு கொடுங்க அண்ணாமலைக்கு, ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்து அந்த ஓட்டை வந்து ம காசு கொடுத்து மாற்றல் ஆயிடுச்சுன்னா நாளைலேருந்து உங்களோட பேரம் அதிகமாகும். இது நான் உங்களுக்கு சொல்கிறது. நாளைலேருந்து ஓட்டு ஜாஸ்தி பண்ணுவாங்களே, காசு ஆயிரரூவா காசு அஞ்சாயிரரூவா ஆக்குவாங்களே, அஞ்சாயிரரூவா பத்தாயிரரூவா ஆக்குவாங்க. ஓ அப்போ நம்ம தான் டிமாண்ட் வைக்கணும் அவனுக்கு. அவன் டிமாண்ட் வச்சு இவ்வளோ தான் உனக்கு இவ்வளோ தான் ஓட்டுக்கு காசுன்னு சொல்லி அவன் சொல்லக்கூடாது. நம்ம சொல்கிற காசு அவன் கொடுத்தா நம்ம போடுங்க, அவங்க இஷ்டம். இதை நான் வாங்கலைன்னா யாராக இருந்தாலும் சொல்கிறேன், அவங்ககிட்ட பேரம் பேசுங்க. அவன் சொல்கிற காசு நம்ம விலைக்கு நம்ம போக வேணாம், நம்ம சொல்கிற இதுக்கு தான் அவன் வரணும். ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம ராஜா, ஓட்டுக்கு வேண்டி அந்த ஒரு நாள். அதுக்கப்புறம் ஓட்டு போடுறதுன்னா அவங்க தான் ராஜா. அந்த ஒரு நாள் நம்ம ராஜாவாக இருந்துட்டு போவோம். எவ்வளோ வேணுமோ என்ன வேணுமோ அது அன்னைக்கு வாங்கிக்கிங்க.
அதாவது உதயசூரியன்ட்டையும் ரெட்டலைட்டையும் மக்கள் காசு வாங்கிப்பாங்க, ஆனால் ஓட்டு தாமரைக்கு போட்டுருவாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக தாமரைக்கு போடுவாங்க. அது நான் இன்னைக்கு சொல்லல, நீங்கள் ஜூன் நாலு அண்ணாமலை பிறந்த நாள் அன்னைக்கு வந்து நம்ம வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லாக திருவிழாவாக தான் இருக்கும். அது சிங்கை சட்டமன்ற தொகுதியில் தொகுதி பொறுப்பாளர் பாலாஜி உத்தமராமசாமி அவர் அவர் வந்து எக்ஸ் மாவட்ட தலைவர்னா அவர் வந்து அந்த மூணு நாள் இந்த இந்தியாவிலே யாரும் கொண்டாடாத அளவுக்கு இங்கே கொண்டாடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக கொண்டாடுவார் அவர். நீங்கள் அன்னைக்கு வந்து திருவிழா, அன்னைக்கு ஜூன் மூணாந்தேதி உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு அவர் தாத்தாக்கு பிறந்த நாள்னு. அது ஏமாற்றமாக அமைய போகுது அவருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் நாலு எங்கள் போலீஸ்காரர் அவர் பிறந்த நாள், இது திருவிழாவாக கொண்டாடுவாங்க. கோயம்புத்தூர்லேயே வந்து பெரிய கோவில் கோணியம்மன் கோவில் திருவிழாங்கன்னா அதான் மெயின் ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அந்த நாள் வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லாக நம்ம அண்ணாமலை ப பிறந்த நாளை வந்து வெற்றி விழாவாக கொண்டாடுவாங்க கண்டிப்பாக.